VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் நம்ம தொடர்ந்து பல பதிவுகளில் இந்த காவல்துறையினருக்கான விழிப்புணர்வு பதிவு அப்படின்ற முறையில் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த CCTV advanced technology, mobile cam, ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் வந்துருச்சு. சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுல எதுவுமே கேமராவே உங்கள் மொபைல்லாம் உங்கள் டேபிளில் வச்சுட்டு சட்டை பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே பட்டன் கேம்லாம் வந்துருச்சு. ஸ்பை கேம்னுவாங்க. ஆனால் பட்டன்லேயே கேமரா இருக்கும், பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அவர் பார்த்தாருன்னா அவங்கள்ட்ட நல்ல மனுஷன் மாதிரி வந்தோடனே மொபைல் எடுத்து உங்கள் டேபிளில் கூட வச்சுருவார். ஆனால் பட்டனில் கேமரா இருக்கும். அது இந்த மாதிரிலாம் டெக்னாலஜி வந்துருச்சு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் நினைவுபடுத்துறதுக்காக பல பதிவுகளில் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனாலும் வந்து திருந்த மாட்டோம்ன்றதோ இல்லைன்னா அதை தெரிஞ்சுக்கிட மாட்டோம்ன்றதோ திரும்ப திரும்ப மாட்டிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் இப்போ அதில் அந்த வகையில் கடந்த 2ஆம் தேதி 2/9/2024 தேதி தர்மபுரி SSI Kaveri, அவர் வந்து அந்த தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அதில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் அவர் அதுக்குள்ளே ஒரு ஓபி இருக்கும் போல், அந்த ஓபியில் இருக்கிறாரு. அவரை பற்றி சொன்னோம்னா அவர் ஏற்கனவே பல ஸ்டேஷனில் ஏகப்பட்ட பிஆர் வாங்கி, ஆனால் ஒன்று டியூட்டி ஆப்சண்ட்டு, இல்லைன்னா ஏதாச்சும் இன்டிசிப்ளின்னு, இல்லைன்னா எதிர்த்து பேசுவார் போல், பல சார்ஜு அது இதை வாங்கிட்டு அவ்வளோதான், நீ என்ன எஸ்எஸ்ஐ வந்துருச்சு, நீ வேறு என்ன இவங்ககிட்ட இருந்து அப்படின்ற லெவலில் இருக்கக்கூடியவர் போல் பல சார்ஜ் வாங்கிட்டு இப்போ இங்கே வந்து ஓடியா இதில் இந்த ஓபியில் இருக்கிறாரு. அந்த ஜிஹெச் ஓபியில் தருமபுரி அரசு மருத்துவமனையில். அதுக்கு ஏற்றாப்புல ஒரு கடை இருக்கு போல், வீரமணி சாப்பாடு கடை. அந்த கடையில் போய் அப்போக்கப்போ சாப்பிட்றது, அப்படியே சரி அப்புறம் தர்றேன் அப்படின்ட்டு வர்றது. இதெல்லாம் என்னப்பா பொழப்பு? நல்லா தான் சம்பளம் வாங்குறீங்க, எல்லாம் தான் இது பண்ணுறீங்க, அப்புறம் ஏன் தான் அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் அப்புறம் அங்கே அது மாதிரி அதுக்கு அடுத்த நாள் போகிறாரு அந்த 2ஆம் தேதி. அப்புறம் போயிட்டு அன்னைக்கு அவர் பையன் இருந்திருக்காப்புல போல், முத்தமிழ். அந்த பையன் கேட்குறாப்புல, சரி அவர் சாப்பாடுக்கு அப்புறம் அன்னைக்கு காசு கொடுத்தாரா என்னவோ, அந்த பழைய பாக்கி இருக்குன்னொன்னே இவருக்கு பார்த்தோம்னா அவ்வளோ கோபம். ஏன் சாப்பிட்டதுக்கு தானே கேட்டாப்புல, அதே கடையில் உட்காந்து நல்லா தானே சாப்பிட்ருக்கீங்க, நீ வலிச்சு வலிச்சு சாப்பிட்டதுக்கு அவர் காசு கேட்குறாரு, காசு கேட்டால் அவ்வளோ கோபம் வருமா? ஒரு 3 மாதம் சம்பளம் இல்லாமல் வேலை பார்த்துருவியா? 3 மாதம் சம்பளம் இல்லைப்பா உனக்கு அப்படின்னு வேலை பார்த்துருவீங்களா? ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறதுன்றது எவ்வளோ சிரமம். அதுக்குள்ளே இருக்கக்கூடியது தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்கணும், இபி பில்லு கட்டணும், பொருள் வாங்கணும், அந்த பொருள் அது இப்போ முன்னாடி மாதிரி இருக்கா, அதுக்கான ஜிஎஸ்டி, அதுக்கான இப்போ வந்து கரண்ட் பில்லு, அதுக்கான வாடகை, ஆனால் இத்தனையும் பார்த்து இதுக்கு மேலே என்னமோ லாபம் கிடைக்கும்னு சொல்லி உட்காந்து எதோ வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இதெல்லாம் பார்த்து இத்தனையும் போக, ஏன்னா உங்கள் மாதிரி ஆள் அந்த அல்ற சில்லறைக்கெல்லாம் கொடுத்தது போக என்னமோ லாபம் கிடைக்கும்னு இதில் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா போனீங்கன்னா எப்படிப்பா? கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாமா?
நல்ல சம்பளம் வாங்குறான், ஆனால் அருமையான சம்பளம், ஒரு வேலையும் கிடையாது, சும்மா யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு போயிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்க. இதில் உட்காந்துக்கிட்டு அந்த ஓபியில் என்ன வேலை பார்த்து கிழிச்சிட போகிறீங்க? இதில் வந்து கேட்டோம்னா இப்போ ஒரு கடந்த 8/8/2024ன்னு நினைக்கிறேன். அது ஒரு சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஆனால் இங்கே மதுரை அந்த பறவை செக் போஸ்ட்டில் ஒரு SSI Thavamani எப்படி நடந்துக்கிட்டார், ஒரு பூ வியாபாரிகிட்ட எப்படி நடந்துக்கிட்டார், அந்த பூ வியாபாரி எப்படி இவருக்கு ஆப்பு வச்சார், ஆனால் அவர் மொபைலில் எப்படி இது பண்ணுறாரு அது கூட தெரியாமல் அவ்வளவு ஃபில்த்தி லாங்குவேஜ். ஆனால் செருப்பை கழட்டி அடிச்சு போடுவேன், செருப்பை கழட்டி அடிச்சு போடுவேன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கிறாரு. பக்கா ரெக்கார்ட் பண்ணி இப்போ சஸ்பென்ஷன்லேயே நம்ம இருக்காருன்னு நினைக்கிறேன். மறுபடியும் சார்ஜ் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நேரமே நம்ம ஒரு தீவிரமான பதிவு போட்டோம், இந்த அளவுக்கு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமாகவே ரொம்ப கோவப்பட்டு பதிவு போட்டோம். ஆனால் அதனால் இது எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதுனால, ஆனால் மொபைலில் பேசாதீங்க, ஒரு வழக்கு தொடர்பாக, காசு தொடர்பாக, பணம் தொடர்பாக மொபைலில் பேசாதீங்க, ரெக்கார்ட் பண்ணுறாங்க. சென்னையில் வேலை பார்க்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டோம்ல, ஆனால் சென்னையில் வேலை பார்க்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் சுமதி மொபைலில் பேசி ஒரு சாதாரண பெட்டிஷனர் வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணிருச்சுமா அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஈஸியாக உங்களை வந்து அந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி, பெட்டிஷனர் பார்ட்டி உங்களை அவங்களே வலை வீசி உங்களை பிடிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் திரும்ப திரும்ப. இப்போ போயிட்டு அவங்க அந்த கடையில் இருக்கக்கூடிய அத்தனை வட்டம் போகிற வர்ற சாப்பிட்றீங்க, அதுலெல்லாம் பார்க்குறீங்களே, அந்த கடையில் சிசிடிவி கேமரா இருக்கா இல்லையான்னு தெரியலையா, உன் மண்டைக்கு மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டியப்பா அப்படின்ற மாதிரி உங்கள் மண்டைக்கு மேலே சிசிடிவி கேமரா இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த பையன் பாருங்கள் அமைதியாக தான் உட்காந்துருக்கிறாப்புல. செருப்பை கலட்டுற ஐயப்பா, ஆனால் அவ்வளவு கேவலம். இப்படியா? ஏன்னா சாப்பிட்ற கடையில் போயிட்டு காலில் போட்டிருக்கிற செருப்பை அப்படி கழட்டுவாங்களா சாப்பிட்ற கடையில்? ஆனால் இது எப்படி வந்து ஒரு இவ்வளோ அநாகரிகமாக, அதான் இவ்வளோ அநாகரிகமாக எந்த அந்த தண்ணி போட்டிருக்கக்கூடிய ட்ரங்கார்டு பக்கா கிரிமினல் அவன் கூட நடந்துக்கிட மாட்டான்ப்பா. பொது இடத்துல இவ்வளோ அநாகரிகமாக அவருடைய பேச்சு, அந்த அவருடைய முக பாவனை, பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பாருங்கள். கெட்ட வார்த்தை, பக்கா கெட்ட வார்த்தை தான் பேசுகிறாரு. 296B இப்போ வந்து இருக்கக்கூடிய BNS அதில் அட்ராக்ட் ஆகும். அதே மாதிரி 351(3) அதில் அட்ராக்ட் ஆகும். 351(3) வந்து Criminal intimidation, அதில் போடுங்க. அதெல்லாம் வந்து பக்காவாக நான் பெயிலபிள். இது வந்து இது எஃப்ஐஆருக்கு உட்படுத்த வேண்டிய வழக்குங்க. இதில் வந்து நம்ம வந்து அவர் இப்போ எஸ்பி மகேஸ்வரன் சார் வந்து ஏதோ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறார் போல். நம்ம வந்து சேலம் ரேஞ்சு டிஐஜி அவங்க வந்து மேடம் உமா மேடத்துக்கு கேட்டுக்கிறதே என்னென்னா, வந்து டிஸ்மிஸ் பண்ணணும், அப்படியே எஃப்ஐஆர் ஆகணும். நீங்கள் மொத்தத்துக்கே வந்து டோட்டலாக தமிழ்நாடு முழுக்க எடுத்தோம்னா ஒரு 10% இந்த மாதிரி வந்து அக்லி பிடிச்சவங்க இருக்காங்க. ஒன்றுமே தெரியாது, யூஸ்லெஸ்ஸு, எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, பப்ளிக்கில் எப்படி நடந்துக்கணும்னு கிடையாது. போலீஸ் யூனிஃபார்மை போட்டு கேவலப்படுத்துறது மட்டுமே நோக்கமாக வச்சுருக்கிற மாதிரி ஒரு 10% ஆஃப் the police people இருக்காங்க. அது இன்வேரியபிளி கான்ஸ்டபிள்லேருந்து எல்லா ரேங்க்லையும், ஃப்ரம் கான்ஸ்டபிள்லேருந்து நீங்கள் எல்லா ரேங்க்லையும் அது அடையாளம் கண்டு நீங்கள் எஃப்ஐஆர் டிஸ்மிஸ், எஃப்ஐஆர் டிஸ்மிஸ் இப்படியே பண்ணீங்கன்னா தான். சஸ்பென்ஷன்னா என்ன? 6 மாதம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா 6 மாதம் வச்சுக்கிட்டு இருந்தால் தான் அரை சம்பளம் கிடைக்கும், 6 மாதத்துக்கு பிறகு முக்கால் சம்பளம் கிடைக்கும். இப்போ என்ன வேலையே பார்க்காம முக்கால் சம்பளம் வாங்குறது பெரிய விஷயம் இல்லையாங்க? அந்த பாட்டுக்கு இருந்துகிட்டே இருக்கலாமே. ஆனால் சஸ்பென்ஷன் இந்த சவுக்கு சங்கருக்கு 18 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு டிபார்ட்மெண்ட்டு. ஆனால் சம்பளம் அப்புறம் கடைசியில் ஒரு நாள் டிஸ்மிஸ்ன்றீங்க. அதில் பார்த்தோம்னா அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். ஆனால் டிஎஸ்பி தங்கவேலு அவர் வந்து நிரந்தர பணியிடை நிரந்தரமாக டிஸ்மிஸ்ஸு, பெர்மனெண்ட் டிஸ்மிஸ்ஸு, பணியிலிருந்து நிரந்தர நீக்கம்னு சொல்லி வந்துருந்துச்சு டிஜிபி சங்கர் ஜிவால். இருந்தாலும் பார்த்தோம்னா 2015 இருந்த நம்ம சஸ்பென்ஷனு அப்போ நல்லா தானே இருந்திருப்பார் அப்படின்னா அது முக்கால் சம்பளம் வாங்கிட்டு அவர் வாட்டுக்கு இருந்திருப்பார். ஏன்னா ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? சஸ்பென்ஷனில் வந்து 10 வருஷம் 15 வருஷம்னா ஒரு வேலையும் பார்க்காம சம்பளம் கட்டுறதுக்கு என்ன கவர்மெண்ட்டு அவனுக்கு கப்பம் கட்டணுமா? அப்படி அது மாதிரி தான். இப்போ சஸ்பென்ஷன்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் அவருக்கு சம்பளம் இருக்குது, வீட்டில் இருப்பார், அரை சம்பளம் வாங்குவார், அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். 6 மாதம் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா முக்கால் சம்பளம் வாங்குவார், நெருக்கி அவருடைய சம்பளத்தை ஒட்டி. அதனால் இது உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியலையா? இதில் என்ன பெரிய ஒரு விசாரணை டிஎஸ்பி நடத்தி அப்புறம் அந்த விசாரணையில் இவர் செஞ்சது புருவாகி அப்புறம் இப்போ அந்த புருவானதுக்கு பிறகு இதில் வந்து நான் நடவடிக்கை அப்படின்னா அவ்வளோதான். வந்து டிஜிட்டல் டாக்குமெண்ட்டு பக்காவாக ஆனது. அது அவங்க கடையிலே இருக்கிறது இந்த ஆள் கேட்டாலே ஒத்துக்கிடுவேன். ஆனால் இதில் என்ன சொல்லுவாப்புல அந்த எஸ்எஸ்ஐ என்ன சொல்லுவாப்புல, என்னை மோசமாக தரக்குறைவாக பேசிட்டாரு, சாப்பிட்டு சாப்பிட்டு வலிச்சு வலிச்சு நக்கிட்டு போறியே, எனக்கு காசு கொடுக்க மாட்டியா அப்படின்னு பேசினார், அதனால் எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படி சொல்லுவாரா? அந்த மாதிரி என்னமோ இருக்கா? அப்படி சொன்னால் கூட நீ எதுக்கே அப்படி போகிறேன்னு சொல்லி கேட்க வேண்டியதானே? அதுக்காக செருப்பை கழட்டி காட்டுவாங்களா? இப்போ இது போதும். எது இந்த 351 (3) BNSக்கு இது போதும். எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண வேண்டிய வழக்கு. நம்ம அவங்க வந்து டிஐஜி மேடத்துட்டையும் அதுதான் கேட்டுக்கிறோம். இங்கே உமா மேடம் இருக்கிறாங்க, ஆனால் நல்ல வெரி குட் ஆஃபீஸரு. அதே மாதிரி அந்த வெஸ்ட் ஜோனுக்கு வந்து அவர் ஐஜி அவர் செந்தில்குமார் சார் இருக்கிறாரு. இங்கே மதுரையில் கமிஷனராக இருந்தார், நல்ல ஆஃபீஸரு. அதனால் வந்து இது நம்ம அவங்ககிட்ட கேட்டுக்கிறது வந்து ஒரு அந்த 10% களை எடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்படிலாம் வந்து ஒன்று பாவம்ங்க, அதெல்லாம் பாவம்லாம் பார்க்க முடியாது. ஆனால் அவங்க குடும்பத்தை பார்க்கணும்ல, பார்க்க முடியாது. இப்படி ஆளுக்கான குடும்பம் சில கஷ்டங்களை பட்டுத்தான் ஆக வேண்டும். ஆனால் அவனுக்கு குடும்பம் இருக்குன்றது அந்த இண்டிவிஜுவலுக்கு தெரியாதா? தனக்கு குடும்பம் இருக்குது, பிள்ளை இருக்குது அப்படின்னு. வேலை பார்க்குறான், சம்பளம் வாங்குறான், இதில் என்ன இருக்குது? உன் சாப்பாட்டுக்கு காசு கொடுக்க போகிற, இதில் வந்து இவ்வளவு ஆத்திரம் இவ்வளவு கோபம் அப்படின்னும் போது அதான் இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மளும் வந்து உடனேக்கு உடனே அதை வந்து வன்மையான ஒரு பதிவு போட்டுக்கிட்டே இருக்கான். நீங்கள் உடனடியாக இது மாதிரியான விஷயங்களில் சஸ்பென்ஷன்லாம் தண்டனை கிடையாது. சஸ்பென்ஷனு ஆயுதப்படைக்கு மாற்றம் அதெல்லாம் தண்டனையே கிடையாது. அவனுக்கு சும்மா உட்கார வச்சுக்கிட்டு காம்ப்ளிமெண்ட்டாக பணம் கொடுக்குறது மாதிரி. ஆனால் அதனால் வந்து உடனடியாக இதில் 3BA கொடுத்தீங்கனாலும் டிஸ்மிஸ்ஸு, எஃப்ஐஆர் போடுற கேஸ், அப்படியே அவன் ஜெயிலுக்கு போக வேணாமா? ஒரு மனிதனுடைய மாண்பை இதை காட்டிலும் குலைக்க முடியுமா?
நேரடியாக வந்து அப்படியே பேசி செருப்பை கழட்டி காமிக்கிறதை காட்டிலும் ஒரு மனிதனுடைய மாண்புக்கு குறைவு ஏற்படுத்த முடியுமா? அதை ஏற்படுத்துகிறாரு. ஏன், என்ன காரணம்? யூனிஃபார்ம் போட்டிருக்க, அது ஒன்றுக்கு தானே. வேறு இன்னொருத்தன் சாதாரணமாக யூனிஃபார்ம் இல்லாத நிலையில் அந்த கடையில் சாப்பிட்டு இப்படி கேட்டானா விட்டுருவாங்களா? ரவுண்டை கட்டி அடி கொடுத்துருவாங்க. அப்போ யூனிஃபார்முக்கு அந்த இண்டிவிஜுவலு, அந்த பொதுமக்கள், ஊருக்காரன் எல்லாரும் மரியாதை கொடுக்குறேன். அந்த போட்டிருக்கிறவனுக்கு மட்டும் எந்த மரியாதையும் கிடையாது. இது எதுக்கு அவர் போடணும்? அதை கழட்டி விட்டுருங்க. அப்போ அந்த ஊர்க்காரரு, அந்த கடைக்காரரு, யார் வர்றாங்களோ போகிறாங்களோ எல்லாரும் மரியாதை கொடுக்குறாங்க. யூனிஃபார்ம் போட்டுருக்கிறாருங்க, யூனிஃபார்ம் எஸ்ஐங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை அணிந்திருப்பவருக்கு அது குறித்து எந்த மரியாதையும் கிடையாதுன்னா அதை கழட்டி விட்டுருங்க. அதனால் இவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆள், உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே வந்து பல பதிவுகளில் தொடர்ச்சியாக அதைத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்துக்குங்க. நம்ம சேனல் இன்னமும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களது கமெண்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் அந்த TNUSRB அந்த உங்களது ஹோம் கார்டு அதை பற்றி செய்தி வந்தால் போடுறான்ப்பா. சும்மா வந்து எல்லா பதிவுலையும் கேட்காதீங்க, பாவமாக இருக்குது. அதை பற்றி செய்தி வரும், வந்துச்சுன்னா உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். எல்லாத்தையும் கலந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்க்குறேன். வணக்கம்.